அனைவருக்கும் வணக்கம். சட்டங்கள் வாழ்வை கொடுக்க வேண்டும் என்ற தலைப்பினில் சிந்திக்க உங்களை அழைக்கின்றேன். நீதி நிலைநாட்டப்படும் போதெல்லாம் அநீதி ஆதங்கப்படுவது இன்று நேற்று அல்ல, இயேசுவின் காலம் தொட்டு நடந்து வருகிற நிகழ்வு என்பது இன்றைய நற்செய்தியில் கண்கூடாகிறது. மனித மாண்பை காக்க கட்டமைக்கப்பட்ட சட்டங்கள் அவற்றின் சாரத்தை இழந்து மனித மாண்பை சிதைக்கும் செயல்பாடுகள் சட்ட மீறல்களுக்கு வழிவகுக்கின்றன. யூத சட்டத்தையும் மரபையும் அறிந்த இயேசு ஓய்வு நாளை மீறுவதற்கு காரணம் மனித வாழ்வுக்கு உதவ வேண்டிய ஓய்வு நாள் சட்டம் அதன் பொருளை இழந்த நிலையே ஆகும். இயேசு ஒருபோதும் அன்பின் சட்டத்தை உடைத்ததே கிடையாது. இந்த அன்பின் சட்டத்தை உணர்ந்த பின்பு தான் தூய பவுல் தாம் பின்பற்றிய பொருளற்ற சட்டங்களை நெகிழ்ந்து அந்த அன்பின் சட்டத்தை உருவாக்கிய இயேசுவுக்காகவும் அவரின் திரு அவைக்காகவும் துன்புறுவதில் பெருமகிழ்வு கொள்வதாக கூறுகிறார். அன்பு மனிதத்தை முன்னிலைப்படுத்தும், மனிதத்தை அழிக்கும் காரணிகளை கலைக்கும். இது போன்று அன்பின் சாரத்தை இயேசுவை போல வாழும்போது அவரை போல் எதிர்ப்பையும் சந்திக்கவும் தயாராக இருப்பது அவசியமாகும். எனவே சட்டங்கள் வாழ்வை கொடுக்கவில்லை என்றால் வெறும் சட்டங்கள் என்பதை நாம் வாழ்வில் மறக்க வேண்டாம்.